இப்போ இந்த சிவகார்த்திகேயன் அவரோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு பராசக்தின்னு. அதுக்கு வந்து காங்கிரஸ் வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, இப்போ இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், இந்தி தி- எதிர்ப்பை எதிர்த்து தான் இந்த திராவிடம் வந்து உற்ப ஆனது சொல்லிட்டு. இதுக்காக தான் வந்து அண்ணாலேருந்து பெரியார்லேருந்து இருந்த முக்கியமான தலைவர் எல்லாம் பாடுபட்டாங்க இந்தி ஒழிப்புன்னு சொல்லிட்டு. இது இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது, காலம் தொட்டு நடக்கிற இந்த சம்பவம். அதனால இன்னைக்கு இந்த படம் வந்தோன்னா, இதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் வந்திருக்குது, அன்னைக்கு தெரியல, மீடியா வெளிச்சத்துக்கு தெரியல, அதனால் நார்மலாக பார்த்தாங்க. இன்னைக்கு ஒரு ப- படம் வந்து ரீச் ஆகி அது மக்கள் மனசுல போய் அதை தொடும்போது அதோடைய விமர்சனங்களும் அது மாதிரி தான் இருக்கும். அது வந்து காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் எல்லாரும் இந்தி இது பண்ணி தானே பண்ணுறாங்க, பேஸ் பண்ணுறாங்க. நீ உன் மொழிக்கு எவ்வளோ ஆதரவாக இருக்கிற அதே மாதிரி தான் மற்றவங்களும் அவங்களோட தாய்மொழிக்கு வந்து உணர்வாக இருப்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து எல்லாம் இதுவும் ஒரு அரசியல் இதுதான். காங்கிரஸ் ஆடுறதும் ஒரு அரசியல் வேடிக்கை தான். தமிழ் உணர்வை பிரதிபலிச்சுக்கிற இந்த படம் வந்து தார்மீகமாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நல்ல மைய கருத்தை கொண்டு உள்ள நல்ல படம் தான். இதில் வந்து யார் யார் சொல்லுவாங்க, உண்மையை வெளியே போட்டு உடைச்சிருக்காங்க இந்த படம். அதை தான் நம்ம நினைக்கணும்.
ஏன் இந்த காலத்தில் வந்து நடந்தது வந்து இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இந்த காலம் அந்த காலத்தில் நடந்ததை மக்களுக்கு விவரம் தெரியாமல் இருந்துக்கு தான் இந்த பே- பே- அதெல்லாம் பேச்சு பேச்சு இருந்துச்சு. நான் டிவியில் பார்த்தேன், இது இப்போ நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது ஏற்கனவே முன்னாடி நடந்ததான் வந்திருக்காங்க, இதுவும் தப்பு இல்லை ஒன்றும். அவங்க அதாவது அந்தந்த காலத்தில் என்ன நடக்கும்போது நடந்திருக்கு, இந்த காலத்தில் பேச வேண்டியது பேசுகிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்க முடியாது. அவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க போனோம்னா, அதாவது காங்கிரஸ் கட்சியே இந்திய நாட்டு மக்களே நூற்று முக்கால்வாசி வெளிநாட்டுகள் எல்லாம் பீகார் இது மாதிரிலாம் ஒதுக்கி வச்சு தான் வராங்க. தமிழ்நாட்டில் ஒரு காங்கிரஸ் கட்சியை மதிக்கிற ஒரே கட்சி த- திராவிட கட்சி மட்டும்தான். என்ன மற்றபடி அதில் இருக்கிற சில்லறைங்க பேசுறதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது.
அதற்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, மக்களுக்கு வந்து அந்த படம் புரியுது, ஆனா ஏன் மக்களுக்கு வந்து அந்த படம் வந்து புரியுது, ஆனா ஏன் காங்கிரஸ் இருக்கிறவங்களுக்கு ஏன் புரிய மாட்டிருக்கு அந்த படம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அதான் அதான் சொல்கிறேனே, ஒரு அதாவது ஏதோ ஒரு பேசுன்னு தான் பேசுகிறாங்க தவிர, அதாவது அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு தெரியல, நடந்து தெரியாம தான் பேசுகிறா பே பேசுறதா இருக்கும். நடந்தது நடந்ததாக தான் இருக்கும், நடக்காம எந்த வார்த்தையும் வந்து தகவல் வராது. அப்படி தாராக வந்துச்சுன்னா காங் காங்கிரஸ்காரங்க பேசுற பேசுறாங்கன்னா தலைவர் பேச முடியும், செல்வ பெருந்தகை பேசல, அதே மற்ற யாரும் போய் பேசலை. இப்போ யார் பேசுறது? நம்ம விருதுநகர் யார் அவர்? அவர் தான் அவர் தான் ரொம்ப தூயமாக பேசியிருக்கிறாரு. அவர் வேணா இங்கே இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா எம்எல்ஏ பதவி இந்த ப- ஏற்கனவே எம்எல்ஏ பதவி வந்தவர் டிஎம் கோச் தான் எம்எல்ஏ பதவி வந்தார். அவர் வேண்டாம்னு சொல்லி தான் வந்து தாகா பக்கம் போயிட்டு தா தாவ பக்கம் போயிட்டு பேச சொல்லுங்க எங்கனாலும். அது தேவையில்லாமல் பேசினே இருக்கிறார் அவர். மாணிக்கத்தை கத்துக்கிறது.
அது வந்து அது அந்த மொழி வந்து இந்தி வந்து இந்தி வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாரும் படிச்சுக்கிறது நல்லதுதான், கட்டாயப்படுத்தக்கூடாது இல்லை.
இந்தி திணிப்பு பத்தி சொல்லியிருக்காங்க.
நம்ம தமிழ் மொழியும் தான் நமக்கு தமிழ் தமிழ் கலாச்சாரம். இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறோம், அந்த பஸ்ஸில் ஒரு பெண் போய்கிட்டு இருக்கு, பக்கத்தில் போய் உட்கார முடியுமா? நம்ம தமிழ் தமிழர் பண்பாடு. இதே வடநாட்டு பக்கம்லாம் போயிருக்கேன், எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு இல்லையா? அதனால தமிழர்களுக்கு வந்து ஒரு பண்பாடு வேற மாதிரி தான், மற்ற மாநிலங்களுக்கு வேற மாதிரி தான் இருக்கும். அதனால அப்படி பார்க்கும்போது நான் அந்த படம் பார்க்கல, சில கருத்துக்கள் வந்து கேள்விப்பட்டேன்.
இன்னைக்கு திமுக கூட வந்து காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தாலும் அவங்க செய்த தவறை மறைக்க முடியாதுல்ல. அவங்க எமர்ஜென்சிலேருந்து இந்தியாவுக்கு ரொம்ப நிறைய அவங்களும் பய இப்போ இன்னைக்கு பிஜேபி சொல்கிறோம் எல்லா மாநிலத்தையும் அடக்கி ஆளுது, ரொம்ப ஆக்ரோஷமாக கட்டி பண்ணுதுன்னு. இதே தானே காங்கிரஸும் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுச்சு. அவனுக்கு அன்னைக்கு காங்கிரஸ் எல்லா மாநிலத்தையும் ஆளும் போதும் இப்படி தானே பண்ணாங்க. அரக்க மூ அரக்கி மாதிரி தானே இருந்தாங்க. அன்னைக்கு நடந்த உண்மை சம்பவம் தானே அது, வரலாற்று உண்மை தானே. அதை வந்து இப்போ எடுத்து இன்னைக்கு சமூகத்துக்கு இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது இப்போ உள்ள காங்கிரஸ்காரங்களுக்கு அது எரிச்சலாக வருது, அந்த உண்மையை வெளியே சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் உண்மையை அவங்க ஏற்று தான் ஆகணும். அதுக்காக திமுக கூட்டணி திமுக காரன் வந்து இதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டான். அதெல்லாம் அதெல்லாம் வலுவாக தான் பேசுவான். கூட்டணின்று வேற, இந்த கொள்கை வேறுபாடுன்று வேற. இது வந்து தமிழ் தீ, மாணவரோட எழுச்சி வந்து அழியாது, என்னைக்கா இருந்தாலும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இது வெறி கிடையாது, இது வெறி கிடையாது.
அதுக்கு
ம மற்ற மொழியை அழிக்கிறதுக்கோ பண்ணுறதுக்கோ இல்லை, தன் இனத்தையும் தன் மொழியும் காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு இது சுயசார்பு, அவ்வளோதான்.
அதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து என்ன தெரிவித்திருக்காருன்னா, பொதுமக்களுக்கு வந்து அந்த படம் வந்து பார்த்து புரியுது, இந்த காங்கிரஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஏன் படம் வந்து புரிய மாட்டிருக்கு அப்படின்னு அவர் கேள்வி வைக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
சிவகார்த்திகேயன் வந்து ஒரு நடிகர், அவ்வளோதான். அவர் வந்து சுதா கொங்கரா அம்மா வந்து நடிக்க வச்சிருக்காங்க சிறப்பாக. நம்ம தான் விமர்சனம் பண்ணிக்கணும். அவர் நடிகராக வந்து இன்னும் அடுத்தடுத்து படங்கள் போகிறனால வந்து அதை பெருசாக கண்டுக்க மாட்டார். நான் பரப்புரை பண்ணலன்னு தான் சொல்கிறார். இப்போ கூட டெல்லியில் மோடி பொங்கல் வேலை கலந்துக்கிட்டார் இல்லையா, நான் வந்து பராசக்தி பரப்புரையோ இதுவோ பிரச்சாரமோ நான் பண்ணலை, நான் நடித்தேன் அவ்வளோதான், வேற ஒன்றும் எனக்கு தெரியாது அப்படின்னு நடிகர்ன்ற முறையில் அவர் ஒதுங்கிக்குவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் சரி, ஓகே, நன்றிங்க. பொங்கல் வாழ்த்து.